அதிமுக கூட்டணியை உடைக்க சதி நடக்கிறது என்ற முதலமைச்சரின் பேச்சு எதிர்க்கட்சிகளை கண்டு வரும் பதட்டமா அல்லது கூட்டணி கட்சிகள் மீதான நம்பிக்கையின்மையா என்பதை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
அதிமுக கூட்டணியை உடைக்க சதி நடக்கிறது என்று பேசியிருக்கிறார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. இதேபோல் திமுக கூட்டணி உருவாவதற்கு முன்பு அதை உடைக்க சதி நடக்கிறது என்று திருமாவளவனும் பேசியிருந்தார். ஆனால் கூட்டணி உறுதியாகி ஒப்பந்தம் போட்டுவிட்ட பிறகும் முதல்வர் அதே போன்ற கருத்தை தெரிவிக்கிறார் என்றால் அது எதிர்க்கட்சிகளை கண்டு வரும் பதட்டமா அல்லது கூட்டணி கட்சிகள் மீதான நம்பிக்கையின்மையா என்கிற கேள்வி எழத்தான் செய்யும். அதேபோல ஜெயலலிதாவை குறிப்பிட்டு பிரேமலதா விமர்சனங்கள் வைத்த பிறகும் எதிர்க்கட்சியாக இருக்கும் வரை விமர்சிக்கலாம் என்று முதல்வர் இறங்கி போவது மெகா கூட்டணியை எப்படியாவது கட்டி காப்பாற்றாவிட்டால் தனது ஆளுமை கேள்விக்கு உள்ளாகலாம் என்பதாலா என்றும் ஆராய வேண்டியுள்ளது. அதேபோல அதிமுக கூட்டணிக்குள் தேமுதிகவை வரவிடாமல் தடுக்க ஸ்டாலின் சதி செய்வதாகவும் அதை முறியடிக்கவாவது தேமுதிகவுடன் அணி சேர வேண்டும் என முதல்வர் கருதலாம் என்கிற பார்வையும் முன்வைக்கப்படுகிறது. ஒருவேளை ஸ்டாலினின் வியூகத்தை உடைக்கும் ஒரே நோக்கத்திற்காக கடைசி வரை பேரம் பேசிக் கொண்டிருக்கும் தேமுதிகவுடன் அதிமுக கூட்டு சேர்ந்தால் அது ஸ்டாலின் வியூகத்திற்கு பலியாவதை விட பெரிய பாதிப்பை அதிமுகவிற்கு ஏற்படுத்தி விடாதா என்று கேள்வி எழுப்புகிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். இப்படி புலிவாலை பிடித்த கதையாக தேமுதிகவுடன் கூட்டணி சேரவும் முடியாமல் விலகவும் முடியாமல் சிக்கிக் கொண்டாரா எடப்பாடி என்கிற ஐயத்தையும் அவர்கள் எழுப்ப தவறவில்லை. இந்த தருணத்தில் அதிமுக தேமுதிக கூட்டணி இழுபறிக்கு சதிதான் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்பதை அறிய வளர்மதி போன்ற அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் போல் நாமும் காத்திருப்பதை தவிர வேறு வழியில்லை. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, தேமுதிகவிற்கு எதிராக வியூகம் எதுவும் வகுக்கவில்லை என்று திமுக கூறிக்கொண்டிருக்கும் போதே தேமுதிகவை வீழ்த்த வியூகம் வகுத்தோம் என முன்னாள் அமைச்சர் பொன்முடி ஒப்புக்கொண்டிருக்கிறார்.